ஐயோ ஏக்கா, இது எனக்கா புது பிரச்சனையா இருக்கு. அட ஆமா, எப்படி இருந்த மிச்சர் மாமா இப்படி மாறிட்டாரு? என்ன மயிறு, உங்க மாமனார் இவ்வளவு கோவப்படுவாரா? ஏக்கா, எங்க மாமனார் மிச்சர் தான்க்கா எந்த நேரமும் உட்கார்ந்து தின்னுகிட்டே இருப்பாரு. அவர் பேசியே நான் இன்னைக்கு தான்க்கா பாக்கேன். அவருக்கு கோபம் வருங்கிறது எனக்கு இப்பதான்க்கா தெரியுது. மைனியோ, மிச்சர் மாமா அத்தைய நல்லா தர தரன்னு குதிரவால புடிச்சு இழுத்துட்டு போறாருல, ஒருவேளை கோபத்துல எங்கேயாவது ஆத்துலயோ குளத்துலயோ புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்துருவாரோ? அட பாவி மிச்சர் மாமா, நம்ம எல்லாரையும் கம்பி எண்ண வச்சிருவாரு போலக்க.
அட என்ன கீதாக்கா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிய?
பின்ன என்ன சின்ன பொண்ணு, மேனகா சொன்ன மாதிரி அத்தை எங்கேயாவது ஆத்துலயோ குளத்துலயோ புடிச்சு தள்ளிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கே, அவ்வளவுதான். அப்புறம் நம்ம எல்லாரும் கொலகேஸ்ல மாட்ட வேண்டியதான். வீட்டுக்கு போறதுக்கு பதிலா நேரா ஜெயிலுக்கு போய் உட்கார்ந்து 1 2 3 4ன்னு வரிசையா கம்பி எண்ண வேண்டியதுதான். என்ன மைனியா, கீதாக்கா இப்படி பயமுறுத்துதாவோ? அப்ப நம்ம வீட்டுக்கு போக முடியாதா?
அட பேசாம இரு மேனகா, கீதா தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்னா அதையும் போட்டு நீ நம்பிக்கிட்டு இருக்க.
மைனியோ, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ண?
நம்ம பயந்துகிட்டு இருந்தா நமக்கு ஒரு யோசனையும் வராது. அதனால பயப்படாம தைரியமா இருந்தாதான் ஒரு சில யோசனைகள்லாம் வரும்.
மைனியா, அப்ப நாங்க 3 பேரும் பயந்துகிட்டு இருக்கோம். நீங்க பயப்படாம ஒரு ஓரமா உட்கார்ந்து யோசனை பண்ணுங்க மைனியா. ஆமா சின்ன பொண்ணு, நம்ம குரூப்லயே அதிபுத்திசாலி நான் தான். ஆனா இப்ப இருக்கப்பட்ட சூழ்நிலையில நான் கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்பா இருக்க பாத்தியா, அதனால எனக்கு அடுத்த பொசிஷன்ல புத்திசாலித்தனமா இருக்கக்கூடிய நீதான் ஒரு ஓரமா உட்கார்ந்து அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கணும். ஏக்கா சும்மா இருங்கக்கா, சும்மா தற்பெருமையில பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அப்புறம் எங்க மைனி கோவம் வந்து அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்பாவோ. அப்புறம் நம்ம எல்லாரும் தான் உட்கார்ந்து கம்பி எண்ணணும். இவா ஒருத்தி சின்ன பொண்ணே பேசாம நின்னுகிட்டு இருக்கா. இவ நம்மள மாட்டி விட்டுருவா போலுக்க.
அடுத்தது என்ன பண்ணலாம்?
அப்பாடா, என் மைனிகாரி யோசிக்க ஆரம்பிச்சுட்டாவோ, நாம நிம்மதியா இருக்கலாம். என்ன பரிமளா, உன் மவளும் உன் மருமவளும் ஒன்னா வண்டியில போனவளாமே? ஆனா ஆமா பொண்ணு தாயி, என் மருமவளும் என் மவளும் ஒன்னா வண்டியில போனவ பாத்துக்க. எனக்கே பாக்கிறதுக்கு என்ன கண்கொள்ளா காட்சியா இருந்து தெரியுமா? உன்கிட்ட சொல்லலாம்ல, நேரா உன் வீடு தேடி வந்த பாத்துக்க. ஆனா உங்க வீடு பூட்டி கிடந்துச்சா, அந்த ஆள பார்வதி கிட்ட போய் சொல்லிட்டு வந்த பாத்துக்க. பரிமளா பாட்டி, நானும் எங்க அத்தையும் என் தங்கச்சி வீட்டுக்கு போறோம்னு நேத்து சாயங்காலமே உங்ககிட்ட சொன்னோம்ல. அட ஆமா பத்தியா, நீ சொன்ன, நான் மறந்தே போயிட்டேனே. ஆமா மறக்கதானே செய்வ, மருமகளும் மகளும் ஒன்னாயிட்டாவோ, இனி நல்லா பேசிக்கிடுவாவோ, அதனால என்னையும் என் மருமகளையும் நீ மறக்கதானே செய்வ. அட நீ வேற பொண்ணு தாயி, அவ ரெண்டு பேரும் திடீர்னு நல்லா பேசிக்கிட்டாவளா, எனக்கு அதை பார்த்து சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல பத்துக்க. அந்த சந்தோஷத்தை உன்கிட்ட நேர்ல சொல்லலாம்னு தான் உன் வீட்டு பக்கம் வந்த பத்துக்க. சரி எது எப்படியோ உன் மவளும் உன் மருமவளும் நல்லபடியா பேசிக்கிட்டாவல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமா பரிமளா பாட்டி, மயிலு வீட்டுக்கு போயிட்டாளா? அவளை கொண்டு விடதுக்கு தானே இவ ரெண்டு பேரும் போயிருக்காவோ? அவ கூடவே கீதாவும் போயிருக்காவ பாத்துக்க. அப்படியா, கீதாவும் போயிருக்காளா? சரி சரி. என் மரகதம், என் மவளுக்காது என் மருமகளுக்காது கொஞ்சம் போன் பண்ணி பேச. நானும் கொஞ்ச நேரமா என் போன்ல இருந்து போன் பண்ணி பார்க்க மாத்துக்க. போனே போக மாட்டேக்கு, டொய்யின் டொய்யின்னு சவுண்ட் கேட்டுட்டே இருக்கு பாத்துக்க. சரி பாட்டி, நானே போன் பண்ணுவேன்.
மைனி, மரகதக்கா ஃபோன் பண்ணுதாவோ.
சரி, அப்ப எடுத்து பேசு என்னன்னு.
ஹலோ ஏக்கா. மேனகா, நீங்க எல்லாரும் மயிலு வீட்லயே இருக்கியே? ஆமாக்கா, நாங்க இங்க தான் இருக்கோம். அப்படியா, சரி சரி. உங்க அம்மா பேசணும்னு சொன்னாங்க, நான் போனை கொடுக்க பேசு என்ன? சரிக்கா. ஏ பரிமளா பாட்டி, மேனகா லைன்ல இருக்கா பாருங்க, ஸ்பீக்கர்ல தான் போட்டிருக்கேன், அப்படியே பேசுங்க. ஏடி மக்கா மேனகா. சொல்லுமா. அக்கா, நீங்க எல்லாரும் மயிலு வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்களா? ஆமாம்மா, நாங்க அப்பவே வந்துட்டோமே. ஆமா ஆமா, இங்கதான் இருக்கோம், அதான் சொல்லுதம்ல. எடி மக்கா, அங்க எந்த பிரச்சனையும் இல்ல இல்ல? இல்லம்மா, எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு. அப்படியா மக்கா, மயிலு பிரச்சனையை சரி பண்ணிட்டேலா? அதான் நான் பார்த்தேன், இங்க இருந்து போனது யாரு? என் மவளும் மருமவளும்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து என் சம்மந்திகாரிக்கு மூக்க உடைச்சிருப்பேல. சரி, எப்படியோ மயிலு பிள்ளை வாழ்க்கையை சரி பண்ணிட்டேன்ல, அது வரைக்கும் சந்தோஷம். சரி மக்கா, அப்ப நீங்க வீட்டுக்கு எப்ப வருவீங்க? நாங்க வீட்டுக்கு கிளம்ப போறோம். அப்படியா மக்கா? சரி மக்கா, வாங்க வாங்க, நாங்க உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். சரிம்மா, நாங்க சீக்கிரம் வந்துருதோம். சரிம்மா, போனை வைக்கேன்.
மேனகா, அத்தை என்ன சொன்னாங்க?
மைனி, அது வந்து எங்க அம்மா மயிலு வீட்டுக்கு போனேன்ல, அங்க போன காரியம் நல்லபடியா முடிஞ்சுதான்னு கேட்டாவ மைனி. ஆமாம்மா, அங்க பிரச்சனை எதுவும் இல்ல, எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு. நானும் மைனியும் கீதாக்கா எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம்னு சொன்னேன் மைனி. வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம்னு சொன்னியா? ஆமாக்கா, பின்ன வயசான காலத்துல அவங்க கிட்ட நான் என்னத்த சொல்ல? இங்க நடந்த விஷயத்தை ஏதாவது ஒண்ணு சொல்லி எங்க அம்மைக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அப்படியே மயங்கி விழுந்துட்டாவன்னா நான் என்ன செய்ய? அட பியாதியில போவ, நான் என்னத்தை கேட்டுப்புட்டேன்னு இப்படி சொல்லுதா? அவ அம்மையவே கொன்னு விடுவா போலுக்கே. சின்ன பண்ணி, அங்க பாரு, மிச்சர் மாமாவும் அத்தையும் ஆட்டோல எங்கேயோ போயிட்டு இருக்காவோ. அட ஆமா, நம்மள விட்டுட்டு அவ ரெண்டு பேர் மட்டும் ஜோடியா கன்னியாகுமரி சுத்தி பார்க்க கிளம்பிட்டாவளோ. என்ன மைனியா இன்னும் உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கியே? வாங்க நாமளும் கிளம்புவோம், அவங்கள ஃபாலோ பண்ணுவோம்.
இவா ஒருத்தி அவ பாட்டுக்கு ஓடுதா. ஏன் மேனகா நில்லு.
சீக்கிரம் வாங்க மைனியா. யாத்தாடி, ஆளாளுக்கு என்ன ஒத்தையில விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காவா? ஏ chinna ponnu, chinna ponnu இரு, நானும் வாரேன். அட என்ன பரிமளா எந்திரிச்சிட்டே உட்காரு. பொண்ணு தாயி, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மவளும் மருமவளும் வந்துருவாவோ. சரி வரட்டுமே. அதுக்குல்ல பொண்ணு தாயி, என் மவளும் மருமவளும் ஒன்னா வண்டியில போனாவ பத்தியா, ஊர் கண்ணே பட்டிருக்கும். அதனால எப்படி இன்னும் 10 நிமிஷத்துல வந்துருவாவோ. வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி வாசல்ல வச்சே ஆரத்தி எடுத்து திஷ்டி கழிச்சு விட்டுறலாம் பத்தியா. ஆமா ஆமா, ஊர் கண்ணே பட்டு ஏகப்பட்ட திஷ்டி ஆயிருக்கும். போ பரிமளா, போய் சீக்கிரமா ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வா. சரி பொண்ணு தாயி, நான் போய் எடுத்துட்டு வரேன். என் மவளுக்கும் மருமவளுக்கும் ஊர் கண்ணே பட்டிருக்கும். எங்க கூட்டிட்டு போறீரு?
இங்க பாருட்டி, வாயை மூடிட்டு பேசாம இருந்துரு. இல்லன்னு வச்சுக்க குறவளைய கடிச்சு துப்பிடுவேன்.
அவர் பாட்டுக்கு மிச்சர் தின்னுட்டு இருந்த மனுஷன் இப்படி மாறுவார்னு நான் கனவுல கூட நினைக்கலையே.
நீ என்னத்துக்கு நீ நினைக்க போற? வாயை மூடிட்டு பேசாம வா.
மைனி, உங்க மாமனாரும் மாமியாரும் ஆட்டோல பறந்து போறாங்களே. ஆமாக்கா, என்ன வேகமா போறாங்க. என்ன மைனியா வண்டி எந்த பக்கமா திருப்பி ஓட்டுதியே? அட ஆமா, என்ன chinna ponnu, ஆட்டோ இப்படியா போகுது, நீ என்ன இந்த பக்கமா போற?
கீதாக்கா, நம்ம மிச்சர் மாமாவையும் நம்ப முடியாது, நம்ம சவுண்டு சரோஜா ஆண்டியையும் நம்ப முடியாது. ஆட்டோல போறவங்க சண்டை போட்டுட்டு ஆளுக்கு ஒரு திசையா போயிடலாம் பாத்தேலா. அதனால நீங்க இந்த பக்கமா போங்க, நாங்க இந்த பக்கமா போறோம்.
அட ஆமா chinna ponnu, நீ சொல்றதும் சரிதான். எப்படியாவது ரெண்டு பேரையும் மடக்கி பிடிக்கணும். எதுக்கு மைனி நமக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? அவங்க கன்னியாகுமரி சுத்தி பார்க்க போனா போட்டு, நம்ம பாட்டுக்கு எங்க மாமியார் வீட்டுக்கு போவோம். மயிலுக்கு பிரச்சனைய நீங்க சரி பண்ணி வச்சிடல மைனி. அதே மாதிரி எங்க மாமியார் வீட்டுக்கும் வந்து எங்க மாமியார் மருமக பிரச்சனையை நீங்க சரி பண்ணி வைங்களா. உங்ககிட்ட உதவி கேட்டோம்ல மைனி. அவங்க ரெண்டு பேரும் ஆட்டோல எந்த ஆளையும் போட்டு நம்ம நேரா எங்க மாமியார் வீட்டுக்கு போவோம் மைனி. ஆமா ஆமா, உங்க மாமியார் வீட்டுக்கு இல்ல, மாமியார் வீட்டுக்கு நாம 4 பேரும் மொத்தமா போய் கம்பி எண்ண வேண்டியதான். ஏக்கா சும்மா இருங்கக்கா, சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் கம்பி எண்ணணும் கம்பி எண்ணணும்னு சொல்லிட்டே இருக்கியே. பின்ன மிச்சர் மாமாவும் உங்க சவுண்ட் சரோஜா அத்தையும் என்ன ரெண்டு பேரும் ஹனிமூனுக்கா போயிருக்காவோ? எங்க வீட்டுல நடந்த பிரச்சனையில மிச்சர் மாமாவுக்கு திடீர்னு ஞானோதயம் பிறந்து அப்படியே நம்ம சவுண்ட் சரோஜா அத்தையோட குதிரை வாலை பிடிச்சு இழுத்துட்டு போறாரு. வீட்டுல பிரச்சனையாக நடந்திருக்கு. பிரச்சனை சண்டை நடக்கும் போதெல்லாம் கூட இருந்தது நாம 4 பேரும் தான். ஏன் அவங்க மகனும் இருந்தாம்ல? அவங்க மகனும் இருந்தாரு. மீதி நம்ம 4 பேரும் இருந்திருக்கோம்ல. இப்ப ஆட்டோல போறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிட்டுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். முதல்ல போலீஸ் வந்து பிடிக்கப்பட்டது நம்ம 4 பேரும் தான். அத ஞாபகத்துல வச்சுக்க மேனகா. இது சும்மா பயமுறுத்திக்கிட்டே இருக்காதேக்கா. நீ தானே முதல்ல சொன்ன. அது நான் அங்க வச்சு சொன்னேன். இப்பதான் நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம்ல. வீட்டுக்கு கிளம்ப தான் செஞ்சிருக்கோம், இன்னும் நம்ம வீடு போய் சேரல.
இங்க பாருங்க கீதாக்கா, சும்மா இப்படி வளவளன்னு பேசிக்கிட்டு இருந்தா அவ ரெண்டு பேரும் எங்க போறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. நீங்க இந்த பக்கமா போய் தேடுங்க, நாங்க அந்த பக்கமா போய் தேடுதோம்.
ஓகே chinna ponnu. மைனி பத்திரமா வந்துருங்க.
நாங்க பத்திரமா வந்துருவோம் மயிலு. கீதாக்கா கூட போறது நீயாக்கோ, நீதான் பத்திரமா வரணும்.
chinna ponnu, என் டிரைவிங் ஸ்கில்ல பத்தி ரொம்ப குத்தம் சொல்லாத.
அப்ப கொஞ்சம் போல சொல்லட்டுமா?
பேசாம இரு chinna ponnu. என்னோட பெருமைகளை பத்தி மயிலுக்கு தெரியவே தெரியாது. என்னோட டிரைவிங் ஸ்கில்லுக்கு அவார்டே கொடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவோ தெரியுமா?
சொல்லிக்கிட்டு தான் இருந்தாவோ, ஆனா இன்னும் அவார்டு கொடுக்கல இல்ல.
என்னது சொன்னாலும் ஒண்ணு சொல்லு chinna ponnu.
பின்ன வேற எப்படி நாலு முடி நேரம் போகணும்ல.
நேரம் போவதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரமா போய் மிச்சரையும் சவுண்டையும் கண்டுபிடிக்கணும்.
ஆமா, அதுதானே நம்மளோட முக்கிய குறிக்கோளே.
நல்ல வேளை மைனியா, மயிலுக்கு அந்த வீட்டை பத்திரத்துல எழுதி கொடுத்துட்டு போனாவோ.
ஆமா, அதுவும் சரிதான். ஒரேடியா போயிருந்தா உடனே அப்புறம் எப்படி கையெழுத்து வாங்கியிருக்க முடியும்?
கீதாக்கா, ஆட்டோ பாருங்க அங்க போகுது. அட ஆமா, chinna ponnu.
என்னாச்சு நல்முடி?
ஏ chinna ponnu, அங்க கொஞ்சம் திரும்பி பாரு. ஆட்டோ நம்ம ஊர் பக்கமா போகுது.
திரும்பி பார்க்கவா? திரும்பி பார்த்தோம்னா அப்புறம் நீங்க ஊருக்குள்ள போவிய, நானும் என் சம்மந்திகாரியும் சொற்கொள்ளத்துக்கு தான் போகணும்.
சொல்லத கேளு chinna ponnu, மிச்சர் மாமாவும் சவுண்ட் சரோஜா அத்தையும் ஆட்டோல நம்ம ஊர் பக்கமா தான் போறாவோ.
அட நம்ம ஊர் பக்கமாவா?
ஆமா chinna ponnu, சீக்கிரமா வண்டி திருப்பிட்டு வா.
ஆ சரிக்கா, அப்ப நீங்க முதல்ல ஃபாஸ்டா போய் அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணுங்க, நான் you turn போட்டுட்டு வரேன்.
சரி chinna ponnu, சீக்கிரமா வா. அங்க இங்கன்னு சுத்தி கடைசி நம்ம ஊர் பக்கமே வந்துட்டாவளா. மாமாய், மிச்சர் மாமாய். ஏ பரிமளா, அங்க வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா வா. மவளும் மருமவளும் வந்துட போறாவோ. பொடுத்தாயி வந்துட்டு தானே இருக்கேன். ஏ சீக்கிரம் வாமா, அப்புறம் உன் மவளும் மருமவளும் வந்துட்டாவன்னு வச்சுக்க, வாசல்லையே நிக்க வச்சிட்டு இருக்க முடியாதுல்ல. என்ன பரிமளா பாட்டி, மகளும் மருமகளும் நல்லா பேசிக்கிட்டாவோ, அதனால நல்ல சந்தோஷமா இருக்கியே புளுக்க. ஆமா, பின்ன சந்தோஷமா இருக்காது மரகதம். என் பல நாள் கனவுல பேரன் வந்த நேரம் உன் கனவு நிறைவேறிட்டு. ஆமா பொண்ணு தாயி, சாதாரணமாவே மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதெல்லாம் ஒரு காலமும் ஓயாது. ஆனா என் மவளும் மருமகளும் நல்லபடியா பேசி எடுத்து இருந்தாவன்னு வச்சுக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆமா, வீடுன்னு இருந்தா முதல்ல அவ ரெண்டு பேரும் தான் ஒத்துமையா இருக்கணும். அப்பதானே நம்ம பிரச்சனை இல்லாம உள்ள சோத்த தின்னுட்டு பேசாம இருந்துக்கிடலாம். ஆமா பொண்ணு தாயி, நீ சொல்லது எல்லாம் சரிதான். நம்ம என்னமா பிரச்சனைக்கு போக போறோம்? அவ ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்துட்டா ஒண்ணா நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரத்துல உட்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு நம்ம காலத்தை கழிச்சு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மரகதம், அவ ரெண்டு பேரும் இப்ப வந்துருவாம்மா. இந்த ஆரத்தி தட்டை புடி, நீ அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடு. என்ன பரிமளா பாட்டி, என்கிட்ட தராதிய, நீங்களே ஆரத்தி எடுங்க. அட என்ன மரகதம் இப்படி சொல்லிட்ட? இன்னும் ஆரத்தி தட்டை வாங்கு, நீ ஆரத்தி எடு. அதுக்கு இல்ல பாட்டியோ, நீங்க தான் உங்க மகளுக்கும் மருமகளுக்கும் ஆரத்தி எடுத்து திஷ்டியை கழிக்கணும். அப்பதான் உங்க மனசுக்கும் சந்தோஷமா இருக்கும். ஆமா பரிமளா, என் மருமக சொல்லதான் சரி. நீ தான் உன் மவளையும் மருமகளையும் நிக்க வச்சு ஆரத்தி எடுக்கணும். அப்பதானே அவ ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா இருக்கும். ஓ அப்படி சொல்லுதியா? ஆமாங்கம்ல, நீ ஆரத்தி எடு.
என்னடி அங்கேயே நின்னுகிட்டு இருக்க? வா.
யோ மனுஷா, உமருக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்ன இங்க கூட்டிட்டு வந்திருப்பீரு?
திமிருதான் டி, எனக்கு திமிருதான். ஆனா உனக்கு இருக்கப்பட்ட திமிரா அடக்கணும்ல, அதுக்கு தான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். இங்க பாருடி, வாய் சவடால அங்க நின்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன் மூக்க மண்டையும் உடைச்சி பாடையில ஏத்திருவேன், ஜாக்கிரதை. இவன் பாட்டுக்கு மிச்சம் தின்னுகிட்டு இருப்பான், நம்ம திமிரு எடுத்து போய் ஆட்டம் ஆடலாம்னு பாத்துக்கிட்டு இருந்தியோ. வாடி. அக்கா
அக்காவா? யாரது?
பரிமளாக்கா.
அத்தாடி, இந்த நாசமா போற சவுண்ட் சரோஜா இங்க என்னத்துக்கு வந்தா?
அக்கா.
அடியே, உன்னை எவன் இங்க வர சொன்னது? வீட்டு வாசல் பக்கம் வந்துறாத, காலை முறிச்சிருவேன்னு உன்கிட்ட சொன்னோம்ல.
அக்கா அக்கா, நீங்க கோவப்படாதீங்கக்கா.
கோவப்படாதீவா, இவளையெல்லாம் இந்த தேச பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இப்ப எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு வாசலுக்கு வந்து நிப்பா. ஐயோ போச்சு, மிச்சர் மாமா சவுண்டத்தே நேரா நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டாரே.
பிரச்சனை எல்லாம் சரி பண்ணியாச்சு, எல்லாம் தீர்ந்து போச்சுன்னு நினைச்சோம். இப்ப இவர் என்னடா புது பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டுருவாரு போலுக்க.
இதுக்கு மிச்சர் மாமா பேசாம மிச்சர் தின்னுட்டே இருந்திருக்கலாம்.
ஆமா, இவ பெரிய மகாராணி, இவள பாக்கிறதுக்கு இவ வீட்டு வாசல்ல வந்து நிக்கேன்.
இந்த திமிரு எடுத்த பேச்செல்லாம் பேசாதன்னு தானடி உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
என்ன வாய்க்கு வந்தபடி அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காவோ?
ஆமா, பின்ன உன்னை பார்த்தா அப்படித்தானே பேச தோணும். ஏன்னா நீ அந்த அளவுக்கு வேண்டாத்தன வேலையெல்லாம் பண்ணிருக்கல. பாரு, இந்த வெட்டு வெட்டுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிடாத, விளக்கு மாதிரி பிஞ்சிரும் பாத்துக்க. செவிட்டு அடிச்சு பல்லகள் எல்லாம் உறுத்துருவேன்.
இந்த மனுஷன் மிச்சர் தின்னுட்டு அவர் பாட்டுக்கு இருந்துருவாருன்னு நினைச்சா இப்படி பொங்கி எழுந்துட்டாரு.
இனியும் மிச்சர் தின்னுட்டு இருப்பேன்னு கனவுலையும் நினைச்சிடாத டி. அக்கா என்ன மன்னிச்சிருங்கக்கா, எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நான் தான்.
இங்க பாருப்பா, உன் மன்னிப்பெல்லாம் எனக்கு தேவையில்லை. தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க. என் மவளும் மருமவளும் வருவாவோ, அவங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு தான் வாசல்ல நின்னுட்டு இருக்கோம். எனக்கும் என் மைனிக்கும் ஆரத்தி எடுக்கிறதுக்காக எங்க அம்மா வாசல்ல நிக்காளா?
என்ன மன்னிச்சிருக்கா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருக்கா.
என்ன இந்த மனுஷன் பேசிக்கிட்டே இருந்தாரு, திடீர்னு அப்படியே கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்காரு. தம்பி எழுந்திருப்பா.
மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுக்கா.
என்ன தம்பி நீ முதல்ல எந்திரின்னு சொல்லுதம்ல.
மன்னிச்சுட்டேன்னு சொல்லுக்கா.
என்ன தம்பி, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, மன்னிச்சுட்டே எந்திரி.
எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான்க்கா. நான் சரியா இருந்திருந்தோம்னா இந்த பிரச்சனை எல்லாம் நடந்திருக்குமா? எதுக்கு தேவையில்லாம பிரச்சனையில நம்ம தலையிடுவோம்னு நான் பாட்டுக்கு அமைதியா ஒரு ஓரமா உட்கார்ந்து மிச்சம் தின்னுட்டு இருந்தேன்க்கா. ஆனா நான் அப்படி இருந்ததெல்லாம் தப்புன்னு நான் அன்னைக்குதான்க்கா உணர்ந்தேன். என் பொண்டாட்டி உங்க கூட சண்டை போட்டு வீட்டை எழுதி வாங்கிக்கிட்டு உங்களெல்லாம் வெளியே துரத்தி விட்டாள்லக்கா. அப்ப நீங்க பிள்ளைகளை வச்சுட்டு எப்படி கஷ்டப்பட்டு இருந்திருப்பியோ. அப்பெல்லாம் நான் அமைதியா இருந்துட்டேனாக்கா. இப்ப இருந்த தைரியம் அப்ப இருந்திருந்தா நீ அந்த வீட்டுல மகாராணி மாதிரி இருந்திருப்பியக்கா. என்னாலதான்க்கா எல்லா பிரச்சனையும். அறிவு கட்டத்தனமா இருந்த எனக்கு புத்தி வர வச்சதே உன் மகளும் உன் மருமகளும் தான்க்கா. இந்த வியாதியில போவ உங்களையும் கஷ்டப்படுத்தினா என் மவன் வாழ்க்கையும் நாசமாக்க பார்த்தாக்கா. ஆனா சரியான நேரத்துல உன் மகளும் உன் மருமகளும் வந்துதாக்கா எங்க வீட்டு பிரச்சனையே தீர்த்து வச்சாவோ.
பரவாயில்லையே, மிச்சர் மாமா நம்மளை பத்தி நல்ல பெருமையா எடுத்து சொல்லுதார.
இந்த மிச்சர் மாமா கிட்ட மிச்சர் கேட்டதே நான் தான், கடைசியில என்ன மறந்துட்டாரு பாரு.
என்னடி முழிச்சுக்கிட்டு நிக்க? அக்கா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளுடி.
என்னது மன்னிப்பு கேட்கணுமா? உமருக்கு தான் அறிவு இல்ல, அவ கால்ல விழுந்து போய் மன்னிப்பு கேட்காரு. எனக்கு என்ன அறிவு இல்லன்னு நினைச்சிட்டேரா?
மரியாதையா மன்னிப்பு கேளுடி.
அத்தாடி, மிச்சர் மாமா போட்ட ஒரே அடியில எங்க அம்மா கால்ல போய் விழுந்துட்டாவல. Don't judge a book by its cover. என்ன மன்னிச்சிருங்க மைனி, என்ன மன்னிச்சிருங்க.
எவ்வளவு ஆட்டம் ஆடுன என் மவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறிய. ரெண்டாவது கல்யாணம் விட்டா எனக்கே பண்ணி வச்சிருப்ப.
இவ்வளவு நாளா நான் பண்ணினதெல்லாம் தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க மைனி.
யாத்தாடி, மிச்சர் மாமா பயங்கர கோபக்கார ஆளாதான் இருந்திருக்காரு. இந்த மிச்சர்னாலதான் இவ்வளவு நாளா கோபத்தை அடக்கி வச்சிருந்திருக்காரு.
இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் மைனி. நீங்க சொன்ன மாதிரி உங்க வீட்டு நடையில இல்ல, உங்க ஊர் பக்கமே நான் வரமாட்டேன். உங்களை சங்கடப்படுத்தி கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்தி தான் அந்த வீட்டை எழுதி வாங்கினேன் என் பேர்ல. கடைசியில இப்ப உங்க மகா மருமவளும் சேர்ந்து அந்த வீட்டை என் மருமவ பேர்ல எழுதி வாங்கிட்டாவ மைனி. இனிமேல் நான் என் மருமவளையும் கொடுமைப்படுத்த மாட்டேன். எத்தாடி, என்ன நடக்குங்க? சவுண்ட் சரோஜாவா இது? ஆமா மைனி, அதே சவுண்ட் சரோஜா தான். இல்ல இல்ல, அந்த திமிரு பிடிச்ச சவுண்ட் சரோஜா இல்ல. இப்ப அடக்க ஒடுக்கமான சவுண்ட் சரோஜாவா மாறிட்டே மைனி.
என் மருமகளை என் மகா மாதிரி நான் பாத்துக்கிட்டு தான்க்கா, இனி எந்த பிரச்சனையும் வராது.
பரவாயில்லையே, சம்மந்திகாரியும் மைனியும் சேர்ந்ததுல ஒரே வீட்டு பிரச்சனையவே தீர்த்து வச்சிருக்காவல. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து திஷ்டி கழிக்கிறதுல தப்பே இல்ல. சின்ன பொண்ணு, மீனக ரெண்டு பேரும் வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து திஷ்டி கழிக்கணும். இப்ப இருக்க மாதிரி எப்பவும் என் மவளும் மருமவளும் ஒத்துமையா இருக்கணும். அவ குடும்பமா சேர்ந்துட்டாவ, கடைசியில என்ன கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுட்டாவளா.